தமிழகத்தில் ஆண்டுதோறும் ஜனவரி 16ஆம் தேதி திருவள்ளுவர் தினமாக கொண்டாடப்படுது. பல தலைவர்களும் இதற்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு வராங்க. அந்த வகையில் தமிழக ஆளுநர் rn Ravi Thiruvalluvar தினத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அதில் காவி நிறத்தில் திருவள்ளுவர் இருக்கிற மாதிரி புகைப்படம் இருக்கு. கடந்த ஆண்டே பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திருவள்ளுவர் தினத்திற்கு இதே போல காவி நிறத்தில் திருவள்ளுவர் படத்தை பகிர்ந்த போது அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில தான் இந்த ஆண்டு ஆளுநர் rn Ravi காவி நிறத்தில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் புகைப்படத்தை பகிர்ந்திருக்கிறாரு. 1950களில் முதல் முதலாக திருவள்ளுவர் எந்த மத சின்னங்களும் இன்றி வரையப்பட்டார். வெள்ளை ஆடை தரித்த திருவள்ளுவரை வரைய முயற்சி செய்தது முதல் முதலாக யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா கவிஞர் பாரதிதாசன். அதன் பிறகு ராமச்சந்திரன் என்பவர் வேணுகோபாலோட இணைந்து திருவள்ளுவர் எந்த விதமான மத சார்பின்மையும் இன்றி வரையப்பட்டார். அந்த படத்தை தான் தமிழக அரசுடைய பாட புத்தகத்திலையும் தமிழக சட்டசபையிலையும் அஞ்சல் தபால் தலையாகவும் வெளியிடப்பட்டது. தமிழ்நாட்டில் பல ஆண்டுகளாக வழக்கத்தில் இருக்கும் திருவள்ளுவருடைய புகைப்படத்தை மாற்ற பாஜக தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது. அதன் அடிப்படையில் தான் 2017 காவி உடை அணிந்த திருவள்ளுவர் புகைப்படத்தை பாஜக வெளியிட்டது. அப்போதே அதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்தது. அதே போலதான் கடந்த 2022ஆம் ஆண்டு அம்பேத்கருடைய நினைவு தினத்தில் இந்து மக்கள் கட்சி சார்பாக கும்பகோணத்தில் அம்பேத்கருக்கு காவி உடை அணியப்பட்டது. தொடர்ந்து வரலாற்று சிறப்புமிக்க தலைவர்களை காவி உடையில மாற்ற பாஜக முயற்சி செய்து வருவதா சொல்லி பல்வேறு தரப்பிலிருந்து கண்டனம் தெரிவிக்கப்பட்டுச்சு. கடந்த ஆண்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திருவள்ளுவருடைய புகைப்படத்தை காவி நிறத்தில் பகிர்ந்தது எந்த அளவுக்கு சர்ச்சையை ஏற்படுத்திச்சோ அதே போலதான் இந்த ஆண்டும் ஆளுநர் தரப்புல வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த திருவள்ளுவர் சிலைக்கு காவி உடை இருக்கிறது. ஏற்கனவே தொடர்ந்து பல்வேறு சர்ச்சைகள் எழுந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தற்பொழுது ஆளுநர் வேண்டும் என்று இது போன்ற புகைப்படத்தை பகிர்கிறாரா அப்படின்னு பல்வேறு தரப்பிலிருந்து கண்டனம் எழுந்திருக்கு. இதன் மூலம் தமிழகத்திற்கு பாஜக என்ன சொல்ல நினைக்கிறது என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதற்கு தமிழக மக்கள் கொடுக்கக்கூடிய பதில் என்ன என்பதையும் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.